கோவை மாவட்டத்தில் ஆயுதங்களை காட்டி மிரட்டி தொடர் வழிப்பறி மற்றும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து கத்தி, துப்பாக்கி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் மற்றும் 175 சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்துள்ளனர். குற்றவாளிகள் கைது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர், தொடர் வழிப்பறி மற்றும் கொள்ளையில் ஈடுபட்டு வந்த திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சேர்ந்த செல்வராஜை கைது செய்திருக்கிறோம். இந்த கொள்ளையின் மீது கோவை மாவட்டத்தில் மட்டும் 27 கொலை, கொள்ளை, வழிப்பறி வழக்குகள் இருக்கின்றன. இவனிடமிருந்து 40 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 175 சவரன் தங்க நகைகள் மற்றும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த செல்வராஜ் 3 முறை குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவன் என்று தெரிவித்தார். மேலும், கோதவாடி பகுதியில் மகாலிங்கம் என்பவரது வீட்டில் துப்பாக்கியை காட்டி மிரட்டி கொள்ளையில் ஈடுபட்ட சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த 7 பேர் கொண்ட கும்பலை கைது செய்து அவர்களிடமிருந்து மாருதி கார் மற்றும் 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.